ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி ஆஃபர் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு என்னுடைய சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நான் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வந்து மேக் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து உங்களுடைய ஓன் வாய்ஸில் நீங்கள் வந்து இந்த பூவை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நானும் இதுக்கு வாய்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கும் பொழுது எல்லாமே ஏதாவது ஒரு ஸ்ட்ரகுள் வந்துடும். ஸோ வாய்ஸ் கொடுத்து போடுறதுக்கே முடியல. இன்றைக்கி நமக்கு என்ன ஆஃபர்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பூவை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து இந்த பூவை வந்து பிளாஸ்டிக் பூ அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. பிளாஸ்டிக் பூ கிடையாது. இது வந்து ஃபுல்லாகவே கிளாத்தில் செஞ்சது தான். இது வந்து நீங்கள் திரும்பவும் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். இந்த பூ பார்த்திங்கன்னா ஒயிட் காம்பினேஷன் ஆரஞ்சு க்ரீனில் பண்ணது. இது நீங்கள் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஜாஸ்மின். இதை வந்து நம்ம வாஷ் பண்ண முடியாது. ஜஸ்ட்டு நம்ம அழகுக்கு யூஸ் பண்ணிக்கிறது மட்டும்தான். நம்ம எந்த அளவுக்கு இதை பத்திரமா வச்சு யூஸ் பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கலாம். இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்திங்கன்னா, நம்மக்கிட்ட நிறையா கலர்ஸ் ஃப்ளவர்ஸ் வந்து இருக்குது. இதிலே பார்த்திங்கன்னா ஒயிட் வித் ரெட் காம்பினேஷனில் நான் இந்த பூவை பண்ணியிருக்கேன். நம்மக்கிட்ட நிறைய யூடியூப் செலிப்ரிட்டிஸ் வந்து பூ வாங்கியிருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியும் நான் லலிதாக்கா. இவங்க வந்து நம்மக்கிட்ட பூ ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க. இவங்களோட சேனலில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃப்ளவர்ஸ் இவங்க வச்சு நிறைய வந்து வீடியோஸ் போட்டிருக்காங்க. ஸோ மறக்காமல் இவங்க சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸை மறக்காமல் பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்மக்கிட்ட பூ வாங்கியிருக்காங்க. எல்லாருமே மேக்ஸிமம் வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜாமஸ் க்ரியேஷன் அப்படின்ற சிஸ்டர் தான் நம்மகிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினாங்க. அடுத்தது லக்ஷ்மி விலாக்ஸ் அப்படின்ற சேனல், அவங்களும் நம்மகிட்ட வாங்கியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ரென்யா சிஸ்டர், அவங்க வந்து பியூட்டி கேர் வச்சுருக்காங்க, அவங்களும் நம்மகிட்ட வாங்கியிருக்காங்க. கீதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கா சென்னையிலேருந்து, அவங்களும் சேனல் வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தனலக்ஷ்மின்னு ஒரு சிஸ்டர், அவங்க வந்து பெங்களூரில் இருக்காங்க. அவங்களோட சேனல் பார்த்திங்கன்னா தனலக்ஷ்மி குட்டிமா சிக்ஸ் நைன் ஃபோர் ஒன் அவங்களுடைய சேனலு. மறக்காமல் அவங்க சேனலில் போய் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுருக்க ஃப்ளவர்ஸை வீடியோவில் நமக்கு தெரியும். நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். திருநெல்வேலியிலேருந்து நமக்கு வந்து அனிதா அப்படின்ற சிஸ்டர் வந்து இந்த கலர் ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணி வாங்கினாங்க. ரொம்ப ரொம்ப thank you sisters, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாருமே வச்சு யூஸ் பண்ணதை பார்த்துட்டு தான் மற்றவங்களும் ஆர்டர் வந்து கேட்குறாங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. நம்மக்கிட்ட இந்த மாதிரி கலர் ஃப்ளவர்ஸ் எல்லாமே அவைலபிள். நீங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ளவர்ஸை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஜெயலக்ஷ்மி அப்படின்ற சிஸ்டர் வந்து நம்மகிட்ட பூ ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தாங்க.
அவங்களுடைய channel Jayalakshmi at Jayalakshmi one nine eight seven அப்படின்ற சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய சேனல்லையும் நம்மளோட பூ ரிவ்யூ வந்து அவங்க போட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப thanks sister. இந்த மாதிரி நிறைய பேருக்கு நம்ம வந்து பூ வந்து செலவு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே நான் இருக்க ஏரியாவிலேயும் லோக்கலில் பார்த்தீங்கன்னா பூ வந்து நான் சேல் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஷாப் வச்சுருக்கீங்க, பியூட்டி பார்லர் வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து ப்ரைடல் மேக்கப்புக்கு போகிறீங்க, நீங்கள் வந்து இப்போ ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கீங்க, அந்த மாதிரினா நீங்கள் கடையில் வந்து வச்சு பூ சேல் பண்ணுறதுக்கும் நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் வந்து எடுக்கலாம். இன்றைக்கி ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் ஒரு மீட்டர் வந்து நான் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு கொடுத்துட்ருந்தேன். பட் இந்த ஆடி மாதம் முடிகிற வரைக்குமே பார்த்திங்கன்னா ஒரு மீட்டர் நான் த்ரீ ஹண்ட்ரடுக்கு கொடுக்க போகிறேன். ஆஃப் மீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டிக்கு நான் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான் வந்து எயிட்டி ருபீஸ் வரும். மற்றபடி பூவோட ரேட்டில் நான் லெஸ் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபைவ் மீட்டர்ஸ்லேருந்து அபோவ் வாங்கினீங்க அப்படின்னா கொரியர் சார்ஜுமே உங்களுக்கு நான் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறேன். ஸோ இந்த ஆஃபர் பார்த்திங்கன்னா ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் மட்டும்தான். வேணுங்கிறவங்க மறக்காமல் அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணால் கால் ரீச் ஆகாது. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் வந்து சேஃபாக அனுப்பப்படும். நீங்கள் வந்து அதில் எந்த இதுவும் உங்களுக்கு தயக்கம் இருக்க வேண்டாம். நான் சொன்ன சேனலில் போய் நீங்கள் வீடியோஸ் பார்த்தீங்கனாலே தெரியும் அவங்க வச்சுருக்க பூவோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு. திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து பிளாஸ்டிக் பூ இல்லை, இது வந்து கிளாத்து தான். நம்ம வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிற ஒரு கிளாத்து தான். ஸோ நீங்கள் வந்து எந்த பயமும் இல்லாமல் நீங்கள் பூ வாங்கி இதை பயன்படுத்தலாம். ரீல்ஸ் போடுறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸ்கூல் போகிற பிள்ளைங்க, காலேஜ் போகிற பிள்ளைங்களாம் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக பூ வச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து சூட்டபுளாக இருக்கும். ஸோ யாராவது ஷாப் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து சேல் பண்ணுறதுக்காக உங்களுக்கு பூ நீங்கள் எந்த அளவில் கேட்குறீங்களோ அந்த அளவில் நாங்கள் செஞ்சு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ நம்ம சேனலை வந்து மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். கீதாஸ் கிச்சன் அந்த சிஸ்டரும் நம்மகிட்ட பூ ஆர்டர் பண்ணியிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. அவங்க சேனலையும் சப்போர்ட் பண்ணி மறக்காமல் பாருங்கள். நிறைய ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வீடியோ வந்து நான் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த பூ வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு நெருக்கமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி. கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி தான் நாங்கள் வந்து செஞ்சு கொடுப்போம். நீங்கள் நெருக்கமாக வேணும்னு கேட்டிங்கனாலும் செஞ்சு கொடுப்போம். இல்லை இடையில கொஞ்சம் கேப் விட்டு டென்சிட்டி கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள், ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. Thanks for வாட்சிங்.